இன்றைய சூழலில் ஒவ்வொரு அப்பா அம்மாவோட மனதில் ஓடும் எண்ணங்களின் வெளிப்பாட்டை விளக்கும் ஒரு கற்பனை கதையாக இந்த பதிவு. நம்ம கிராமங்களில் உள்ள வீடுகளில் நடக்கும் ஒரு யதார்த்தமான காட்சிகள்.
சரசு, சரசு, நான் வயலுக்கு போகிறேன். நீ சீக்கிரமாக கூழ் காய்ச்சி எடுத்துகிட்டு வா.
சரிங்க, நீங்கள் போங்க.
அப்புறம் நம்ம பையனை எழுப்பி படிக்க சொல்லு. என்ன மாதிரி நம்ம பையன் கஷ்டப்படக்கூடாது.
சரிங்க. தம்பி, தம்பி ராகவ், எழுந்துடு.
அம்மா, இன்னும் கொஞ்ச நேரமா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
சரிம்மா.
விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. விவசாயி.
என்னங்க, என்னங்க, வாங்க சாப்பிட்லாம்.
ம், வரேன் வரேன். நம்ம பையன் நல்லா படிக்கிறானாமே, நம்ம ஊர் கவுண்டரு என்கிட்ட சொன்னார். கேட்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ஆமாங்க, பக்கத்து வீட்டு பாக்கியா கூட பிசாலி ஸ்கூலில் நல்லா படிக்கிறானாமேன்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அவனை எப்படியாவது டாக்டருக்கு படிக்க வைக்கணும், அதுதான் என்னோட ஆசை.
உங்கள் ஆசையை நம்ம பையன் நிச்சயம் நிறைவேற்றுவாங்க.
+2வில் நல்ல மதிப்பெண் எடுத்ததால் மருத்துவக் கல்லூரியில் சேரும் வாய்ப்பு ராகவனுக்கு கிடைத்தது.
அப்பா, அப்பா, நான் காலேஜுக்கு போகிறேன்.
தம்பி, என்னை எப்படியாவது டாக்டர் ஆக்கணும்னு எங்கள் அப்பா ஆசைப்பட்டார். ஆனால் என் மண்டையில் தான் படிப்பே ஏறல. ஆனால் நீ நல்லா படித்ததால டாக்டர் ஆகிட்ட. எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா.
ஆமாம் தம்பி, அப்பா என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பார், நம்ம பையனை எப்படியாவது நல்லா படிக்க வைக்கணுமேன்னு.
ஏய் சரசு, விடு.
நிறைய பேர்கிட்ட கடனை வாங்கி உன்னை படிக்க அனுப்புகிறாரு. நல்லபடியாக படிப்பு முடிச்சுட்டு வந்து நம்ம ஊர் மக்களுக்கு நீ சேவை செய்யணும்.
ம் ம் ஓகேம்மா.
மீண்டும் விவசாயி வீட்டில்.
ஏங்க ரொம்ப சோகமாக இருக்கீங்க?
ஆமாம், வாங்கிய கடனை அடைக்க முடியல. எல்லாரும் கேட்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல புள்ள.
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நம்ம பையன் படிப்பை முடிச்சுட்டு வந்தால் நம்ம கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடும்.
ம் ம் என்னமோ.
சரிங்க, நான் சாப்பாடு பண்ண போகிறேன், சீக்கிரமாக வாங்க.
வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கலன்னா நம்ம வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே. ஐயோ கடவுளே, நாம் வாங்கிய கடனை நாம் இல்லைன்னா எப்படி கேட்பாங்க? நாம் இனிமேல் இந்த உலகத்தில் இருக்கவே கூடாது. சரசு, என்னை மன்னிச்சிடு.
என்னங்க என்னங்க என்னங்க?
அப்பா அப்பா, யாருமே உன் போலில்லை மண்மேலே. அன்புள்ள அப்பா அப்பா, தாயையும் முன்னில் கண்டேன் அன்பாலே. எனக்கெது தேவை உலகிலே, கொடுத்திடுவாய் நீ முதலிலே. வேண்டாமல் தரும் தெய்வம் நீதானே உண்மையிலே.
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போலில்லை மண்மேலே அன்புள்ள அப்பா அப்பா.
ஒரு வருடம் கடந்து ராகவன் தனது கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு சொந்த ஊரை அடைதல்.
தம்பி, ஊர் கவுண்டர் நமக்கு எவ்வளோ நல்லது பண்ணிருக்காரு. பாப்பா அவரை பார்த்துட்டு வரலாம்.
சரிங்கம்மா.
கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரே, கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
கண்ணுபட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
வர சொல்லுங்க.
ஐயா வணக்கம். நீங்கள் செய்த உதவியால் எங்கள் பையன் இப்போ டாக்டர் ஆயிட்டான். நன்றி ஐயா.
வெளிநாட்டில் படித்தாலும் நம்ம ஊருக்கு டாக்டராக வந்திருக்க, மிக்க மகிழ்ச்சிடா தம்பி.
எல்லாம் நீங்கள் செய்த உதவிதான் ஐயா.
நம்ம ஊரில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் இலவசமாக மருத்துவம் பார்த்தா எனக்கு இன்னும் சந்தோஷம்ப்பா. இங்கே வாங்க தம்பி.
தம்பி, ஊர் கவுண்டர் கூப்பிடுறாரு, போங்க.
ஐயா தோர, ஐயா தோர, நீ பல்லாண்டு வாழ்க ஐயா தோர.
ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரியே செய்கிறேன். அது மட்டுமல்ல, எங்கள் அப்பா செய்த விவசாயத்தையும் செய்து இந்த நாடு வளம் பெற என்னால் முடிந்த உதவிகளையும் செய்வேன்.
உன்ன மாதிரியே எல்லாரும் நினச்சா அப்துல் கலாம் கண்ட கனவு சீக்கிரமாக நிறைவேறும் தம்பி.
தன்னோட பிள்ளைங்களை ஹீரோவாக்குறதுக்காக அப்பாக்கள் கடைசி வரைக்கும் வில்லன்களாவே வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. அந்த வகையில என்ன சூப்பர் ஹீரோ ஆக்குன என் அப்பா ஒரு சிறப்பான தரமான வில்லன் தான். அப்பா அம்மா அவங்க கூட இருக்கும்போதே அவங்கள புரிஞ்சுக்குங்க, சந்தோஷப்படுத்துங்க, பெருமைப்படுத்துங்க. ஏன்னா ஒரு நாள் புரியும் போது.